ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? இனியாக்கிட்ட வந்து நித்திஷ் வம்பிழுத்துட்டு இருக்காங்க. எழிலும் செழியனும் ரெண்டு பேரும் கோவப்படுறாங்க. அதை பற்றி விரிவாக பார்க்கலாமா? இனியாவும் ஆகாஷும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆகாஷ் சொல்கிறாங்க இனியாக்கிட்ட, உன் மனசை விட்டு பேசுவதற்கு நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டாவோ இல்லை வேல்விசனாவோ இருப்பேன் இனியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ஆகாஷ். அதுக்கு இனியா சொல்கிறாங்க, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும் ஆகாஷ் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நித்திஷ் காரை விட்டு இறங்கி வந்து வேலைக்கு போகிற இடத்துல நான் போய் பார்த்தேன், அங்கே இல்லை. ஆனால் எங்கே இருப்பேன்னு தெரிஞ்சு உடனே நான் இங்கே தான் இருப்பேன்னு நினச்சிட்டு தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் நான் நினச்சபடியே இவன் கூட தான் நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக நான் கெஸ் பண்ண மாதிரியே தான் நடக்குது அப்படின்னு வந்து நித்திஷ் சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே நித்திஷ் வந்து ஆகாஷையும் இனியாவையும் சேர்த்து வச்சு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து செல்வி வர்றாங்க. செல்வியை வந்து பேச விடாமல் நித்திஷ் வந்து இனியா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இனியா வந்து வர மறுக்கிறாங்க. அதுக்கு செல்வி சொல்கிறாங்க, அக்கா இல்லாத நேரத்தில் எதுக்குப்பா இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் கடையில் வந்து அப்படின்னு சொல்லி செல்வி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நித்திஷ் வந்து செல்வியை பேச விடாமல் தடுத்துட்டு இனியா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இனியா வந்து வர மறுக்க மாட்டேங்கிறாங்க. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க இனியா, எந்த விதத்தில் என்னை விட அவன் உனக்கு பெருசாக போயிட்டான், அழகு இல்லையா, வசதி இல்லையா, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க நித்திஷு. இனியா வந்து வரமாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து ஆகாஷ் சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்து பேசுங்க, வைலன்ஸ் வேண்டாமே ப்ரோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நித்திஷ் வந்து ஆகாஷை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. அப்போ கொஞ்சமாக பிரச்சனை ஆகுது. அப்புறமா இனியா வந்து முறைச்சி பார்க்குறாங்க. அப்போ நித்திஷ் சொல்கிறாங்க, அவனை திட்டினா உனக்கு கோவம் வருது, உன்னைய திட்டினா அவனுக்கு கோவம் வருது, என்ன தான் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி இனியாவை திட்டிட்டு இனியா கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போகிறாங்க நித்திஷை. அப்போதைக்கு பாக்கியா வர்றாங்க. அவள் கையை விடு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க ஆகாஷை. கையை விட்டுறாங்க ஆகாஷும். நீங்கள் என்ன பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இந்த சர்வெண்ட் பையனுக்கு இவ்வளோ கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பாக்கியாட்ட கேட்குறாங்க. பாக்கியா அதுக்கு அதை கேட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. நிதிஷ் வந்து பாக்கியாக்கிட்ட, கல்யாணத்துக்கு அப்புறம் வேற ஒரு பையனோட அஃபேரில் இருக்கிறது தப்புன்னு சொல்லி நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கலையா அப்படின்னு சொல்லி பாக்கியாகிட்ட கேட்குறாங்க. பாக்கியா அதுக்கு கோவப்படுறாங்க. ஏய், நீ என் பொண்ணை பற்றி நீ தப்பாக பேசாத, நீ பெரிய பணக்காரனாக இருந்தால் இருந்துட்டு போ, அதுக்காக என் பொண்ணை பற்றி நீ தப்பாக பேசுவியா? நீ பெரிய பணக்காரனாக இருந்தால் நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டேன், என் பொண்ணை பற்றி தப்பாக பேசினா உன்னை தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க பாக்கியா வந்து நிதிஷை. கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நான் கேட்பேன்டா, என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டா, செய்யறது பூரா அயோக்கியத்தனம், போதைப் பொருள் கேஸில் வந்து 2 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன், நீ எல்லாம் என் பொண்ணை வந்து தப்பாக பேசுகிறியா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க பாக்கியம்.
கல்யாணம் பண்ணிட்டு போன பொண்ணை வந்து ஒழுங்காக வச்சு குடும்பம் நடத்த துப்பு இல்லாதவன் பிடிச்சி தள்ளி விடுற, நடு ரோட்டில் வச்சு அவமானப்படுத்துகிற, நீ எல்லாம் என் பொண்ணோட கேரக்டரை பற்றி பேசலாமா? நீ ஒன்றும் என் பொண்ணுக்கு நல்ல சர்டிஃபிகேட் ஒன்றும் நீ கொடுக்க தேவையில்லை. மறுபடியும் ஒரு தடவை இனியாவை பார்க்க ஆஃபீஸ் போகிறது அல்லாட்டினா இங்கே வர்றது, இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணினேன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன். என் பொண்ணை பாதுகாக்க நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா நித்திஷை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு அந்த ஏரியா கவுன்சிலர் அங்கே வர்றாங்க. அப்போ வந்து அது என்னடா எப்போ பார்த்தாலும் என் தங்கச்சிக்கிட்டே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நித்திஷை பார்த்து அந்த ஏரியா கவுன்சிலர் வந்து கேட்டுட்ருக்காங்க. அந்த ஏரியா கவுன்சிலர் கேட்குறாங்க, யாரும்மா இந்த பையன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இனியாவை பார்த்து. அப்போதைக்கு அந்த நித்திஷ் வந்து அந்த ஏரியா கவுன்சிலரை பார்த்து முறைக்கிறாங்க. என்னடா முறைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் ஏரியாவுக்கு வந்து அது யாருக்கிட்ட கலாட்டா பண்ணுற, தொலைச்சிருவேன் தொலைச்சேன் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியா கவுன்சிலர் வந்து நித்திஷை மிரட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறமா நித்திஷும் போயிடுறாங்க. அப்போ வந்து அந்த கவுன்சிலர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் சிஸ்டர், நான் உடனே உங்களுக்காக வந்துடுறேன், நீங்கள் கல்லாப்பெட்டியை தாண்டி வெளியே கால் எடுத்து வைக்க வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த ஏரியா கவுன்சிலர் சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா thank you sir அப்படிங்கிறாங்க. என்னங்க சிஸ்டர் thank you சார்னு சொல்கிறீங்க, என்னைய உங்கள் அண்ணனாவே நினச்சிக்கோங்க, நான் வந்து உங்களை என்னை எல்லாமே நானே பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த ஏரியா கவுன்சிலர் சொல்கிறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடை.